வணக்கம். நீங்க கேட்ட மாதிரி இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு முக்கியமான அதிகாரத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். அதிகாரம் 42 கேள்வி. இது சும்மா காதால கேக்குறத பத்தி மட்டும்தானா, இல்ல இதுக்குள்ள இன்னும் நிறைய விஷயம் இருக்குதான்னு கொஞ்சம் அலசுவோம், சரியா?
கரெக்ட். பொதுவா நாம கேள்வி அப்படின்னு சொன்னா ஹியரிங்னு தான் நினைப்போம். ஆனா வள்ளுவர் இங்க சொல்றது அதுக்கும் மேல.
ம்.
இது ஒரு ஆக்டிவ் ப்ராசஸ் மாதிரி. வெறும் சத்தங்களை உள்வாங்கிறது இல்லை, நல்லத, அதாவது பயனுள்ளத, அறிவார்ந்த விஷயங்களை தேடி கேட்கறது. நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு ஒரு நவீன கால அர்த்தம் இருக்கு. Listen to the good, நல்ல விஷயங்களை கேளுங்கன்றது தான் இதோட சாரம்.
ம். ஓஹோ, இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இது பாசிவ் லிஸ்னிங் இல்ல, active seeking of knowledge through listening.
ஆமா.
அதாவது நாமளா தேடி போய் கேட்கணும்னு சொல்றாரா? ஏன் இதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாரு? இது ஒரு பெரிய செல்வமாவே கருதப்படுதுன்னு இந்த அதிகாரத்துல சில குறள்கள் சொல்லுதே.
நிச்சயமா நிச்சயமா. குறள் 411 இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் பாருங்க. செல்வத்துட் செல்லம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
ம்.
அதாவது எல்லா செல்வங்கள்லயும் சிறந்த செல்வம் எதுன்னு கேட்டா அது காதால கேட்டு பெறுகிற அறிவுச் செல்வம் தான்.
ம்.
மத்த செல்வம்லாம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும். ஆனா கேட்டு பெற்ற அறிவு அது நம்ம கூடவே இருக்கும், நம்மள வழி நடத்தும். இது வெறும் தகவல் சேகரிப்பு இல்ல, இது ஞானத்தோட முதல் படி.
ஓஹோ, அப்போ காதால கேக்குறத ஒரு முதலீடா பாக்குறாரு.
சரிதான், அது சரி. ஆனா எல்லாத்தையும் கேட்க முடியுமா? இப்போ இருக்கிற காலத்துல ஒரே தகவல் வெள்ளமா இருக்கே, எது நல்லது எது கெட்டது, எதை கேட்கறது எதை விடுறதுனே தெரியலையே. இதுக்கு இந்த அதிகாரம் ஏதாவது வழிகாட்டுதா? அது ஒரு நல்ல கேள்வி. ஆமா, நேரடியா இப்படி ஃபில்டர் பண்ணுங்கன்னு சொல்லாட்டாலும் இந்த அதிகாரம் யார்கிட்ட கேட்கணும்னு வலியுறுத்துது.
அப்படியா?
ஆனா அறிவுடையவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்றத கேட்கணும்னு சொல்லுது. குறள் 416ல கூட பிழைத்துணர்ந்தும் பேதைமை சொல்லா இழுக்கின்றி ஈண்டிய வரிவினவர் அப்படின்னு வரும்.
ம்.
அதாவது குற்றமில்லாத அறிவை உடையவங்க, அவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு கூட பேச மாட்டாங்கன்னு சொல்றார். அவங்க பேச்ச கேட்கறது நம்ம தவற்ற சரி செய்ய உதவும்.
புரியுது புரியுது. அதாவது the source matters, யார்கிட்ட இருந்து தகவலை பெறுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். இது கிட்டத்தட்ட இன்னைக்கு நாம நம்பகமான செய்திகளை தேடுற மாதிரி இருக்குல்ல?
கரெக்ட்.
அந்த காலத்திலேயே இன்ஃபர்மேஷன் வெரிஃபிகேஷன் பத்தி யோசிச்சிருக்கார். சரி, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேக்குறதுனால என்ன பலன்? இது எப்படி நம்மள மாத்தும்?
பலன் ஏராளம். வள்ளுவர் இதை ஒரு கவசம் மாதிரி சொல்றாரு. அறிவுடையோர் சொற்கள் நம்ம தடுமாறும் போது ஊன்றுகோல் போல உதவும்னு குறள் 415 சொல்றார்.
ஓஹோ, ஊன்றுகோலா?
ஆமா. அது மட்டும் இல்ல, வயிற்றுக்கு எப்படி சாப்பாடு தேவையோ அது மாதிரி செவிக்கு கேள்வி உணவுன்னு குறள் 412 சொல்றார்.
ஆஹா,
இது உடலுக்கு உணவு மாதிரி உள்ளத்துக்கு ஒரு ஊட்டச்சத்து. தொடர்ந்து நல்லதை கேட்டா நம்ம சிந்தனை தெளிவாகும், முடிவெடுக்கும் திறன் வளரும், அப்புறம் நம்ம குணமும் மேன்மை அடையும்.
இது ரொம்ப ஆழமான கருத்து.
அப்போ கேட்காம விட்டான், அதாவது நல்ல விஷயங்களை காதுல வாங்கலைன்னா என்ன ஆகும்? சில பேர் இருப்பாங்களே, யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க.
அதுக்கும் பதில் இருக்கு. குறள் 418 வந்து ரொம்ப நேரடியா சொல்லுது. செவியிற் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்.
அடேங்கப்பா.
ஆமா, அதாவது கேள்வியோட இன்பத்தை அறியாம வெறும் நாக்கு சுவையை மட்டும் அறியறவங்க அவங்க இருந்தா என்ன இறந்தா என்னன்னு கேக்குறார் வள்ளுவர். கொஞ்சம் கடுமையான வார்த்தை மாதிரி தோணலாம்.
ஆமா.
ஆனா அதோட அர்த்தம் என்னன்னா, கேள்வி ஞானம் இல்லாத வாழ்க்கை ஒரு முழுமை இல்லாத வாழ்க்கை, பயனற்றதுங்கிறது தான். காது இருந்தும் நல்லதை கேட்காதவங்க செவிடர்களுக்கு சமம்னு சொல்றாரு.
ஆக சுருக்கமா பார்த்தா இந்த கேள்வி அதிகாரங்கிறது வெறும் பாசிவ் ஹியரிங் கிடையாது.
இல்லவே இல்ல.
இது ஒரு ஆக்டிவ் பர்சியூட் ஆஃப் விஸ்டம். நல்ல விஷயங்களை, அறிவார்ந்தோர் சொற்களை தேடி கேட்டு அதை ஒரு செல்வமா, ஒரு ஊட்டச்சத்தா, ஒரு பாதுகாப்பு கவசமா மாத்திக்கணும்னு வலியுறுத்துது. இது நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் தெளிவான சிந்தனைக்கும் ஒரு அஸ்திவாரம் மாதிரி.
மிக சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த சிந்தனை வந்து ஒரு முக்கியமான கேள்வி உங்க முன்னாடி வைக்குது. நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் யுகத்துல 1000 குரல்கள் உங்க கவனத்துக்காக போட்டி போடுது இல்லையா? செய்திகள், சமூக ஊடகங்கள், பாட்காஸ்ட்கள்னு ஒரே இரைச்சல். இந்த சூழல்ல வள்ளுவர் சொல்ற அந்த நல்லதை கேட்கும் கலையை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்க? உங்களுக்கான அந்த செவி செல்வம் எதுன்னு நீங்க எப்படி தீர்மானிக்கிறீங்க? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. இது ஒரு நல்ல கேள்வி. இந்த சிந்தனையோட இந்த உரையாடலை நாம நிறைவு செய்வோம். இணைந்திருந்ததற்கு ரொம்ப நன்றி.